அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா திருச்செந்தூர் முருகன் கோவில் பற்றி தாங்க. இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலை செவ்வாய்க்கிழமைகளை சென்று வழிபடுவது ரொம்பவே சிறப்புங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் வந்திருக்கின்ற செவ்வாய்க்கிழமையில திருச்செந்தூர் முருகன் கோவிலை நடத்தக்கூடிய விசேஷ பூஜைகள், வழிபாடு முறைகள், அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் முருகன் கோவில் பற்றி பல பேர் தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் இதுவரையுமே நீங்கள் தெரிஞ்சிடாத சில சுவாரஸ்ய பதிவுகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சிறப்பான இடங்கள் மட்டும் தமிழகத்தில் 6 இடங்கள் இருக்குது. அவை தான் நம்ம 6 படை வீடுகளாக சொல்கிறோம். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர்னு பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலைகள் இருக்குதுங்க. இந்த 6 படை வீடுகளை இந்த 5மே பார்த்தீங்கன்னா மலைப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் கோயில் மட்டும்தாங்க கடற்கரையில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு தனிச்சிறப்புனே சொல்லலாங்க இந்த ஒரு கோவிலுக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா படையெடுத்து செல்லக்கூடிய வீரர்கள் தங்கும் இடம்தான் படை வீடுன்னு சொல்லுவோம். அதன்படி பார்த்தீங்கன்னா சூரபத்மனை வதம் செய்வதற்காக தான் தளபதி வீரபாகு உள்ளிட்ட வீரர்களுடன் பார்த்தீங்கன்னா தங்கியிருந்த இடம்தாங்க திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். சூரபத்மன் பார்த்தீங்கன்னா ஒரு அரக்கனாக இருந்திருக்கான். இவனே ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டியில தான் வைரவேல் கொண்டு வதை செய்த தலம் தாங்க இந்த கோவில். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விழா சூர சம்ஹாரமாக வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. பெயர் காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதால இங்கே கோயில் கொண்ட முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ஜெயந்திநாதன்னு விളിக்கப்பட்டதாகவும் பின்னால் தான் மருவி செந்தில்நாதன்னு மருவியதாக சொல்லப்படுது. இந்த ஊரும் திரு ஜெயந்திபுரத்திலிருந்து திருச்செந்தூர்னு மாறியதாக சொல்வாங்க. இந்த கோவில் மட்டும் பார்த்தீங்கன்னா புராணங்களின்படி 2000 ஆண்டுகள் பழமையானதாக சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த விடம் பார்த்தீங்கன்னா முன்னொரு காலத்தில் திருச்சிற்றளவாய் தான் அழைச்சிருக்காங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புங்க. ஏன்னா கடற்கரையில் அமைந்திருக்க ஒரே கோவில் இது மட்டும்தான். இந்த கோவிலுடைய ராஜகோபுரம் மட்டும் 9 அடுக்குகளை கொண்டதாக இருக்குது. இதனுடைய உயரம் மட்டும் 150 அடி உயரம் கொண்டதாக இருக்குதுங்க. இந்த கோவிலில் நீங்கள் முருகனுடைய கையில் பார்த்தீங்கன்னா இடது கையில் தாமரை மலரும் ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சியளிப்பார். முருகனுக்கு பின்புறமாக பார்த்தீங்கன்னா இடது சுவரில் முருகன் பூஜை செய்ததாக சொல்லக்கூடிய ஒரு லிங்கம் இருக்குது. இதற்கு முதல்ல பூஜை செய்த பின்னர் தாங்க இங்கு முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யப்படுது.
இங்கு பார்த்தீங்கன்னா முருகனை சூரன் வதம் செய்த முருகன் 4 கைகளோடு சிவபூஜை செய்து ஜடாமுடியோடு தவக்கோலத்தில் காட்சியளிப்பார். இவரினுடைய தவத்தை கலைத்து விடக்கூடாது தாங்க. அருவுக்குன்னு தனி பிரகாரம் கிடையாது. மூலவர் பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெகு விமர்சையாக கொண்டாடக்கூடியதாங்க கந்த சஷ்டி விழா. இந்த விழாவில் கடைசி நாளில் தங்க ஊர் பெண் தெய்வானியை திருமணம் செய்ததற்காக போர் முடிந்து முருகனுடைய உக்கிரத்தை தணிப்பதற்காகவும் முருகன் மீது பக்தர்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நீர் ஊற்றி விளையாட செய்வாங்க. திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடுவதற்கு இன்னொரு காரணமும் சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சில முனிவர்கள் வந்து உலகநனை காக்க தான் ஒரு புத்திரன் வேண்டும்னு கருதி யாகம் இருந்திருக்காங்க. ஐப்பசி மாத அமாவாசையில் தொடங்கி 6 நாட்கள் அந்த யாகம் நடைபெற்றிருக்கு. கோயில் பார்த்தீங்கன்னா நடத்திருக்கக்கூடிய நேரமாக காலை 5 மணிக்கு இரவு 9 மணி வரை நடை திறந்திருக்குங்க. திருச்செந்தூர் கோவிலில் முருகனுக்கு மட்டும் 9 கால பூஜைகள் நடத்தப்படுது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தினமுமே பார்த்தீங்கன்னா கங்கை பூஜை செய்யப்படுது. அதாவது பூஜை முடிந்த பின் ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேலதாளத்துடன் செல்வாங்க கடலை கரைக்கிறதுக்கு. இதற்கு தான் கங்கை பூஜைன்னு சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு தனி சிறப்புனா, நாம் எப்படி தீபாவளி என்று புத்தாடை அணிந்து மகிழ்வோமோ அதே போல தாங்க தீபாவளிக்கு இந்திரன் மகனான இருக்கக்கூடிய தெய்வானியை முருகன் மனம் முடிந்ததால் இந்திரன் புத்தாடை எடுத்து செல்வதாகவும் சொல்லப்படுது. கோவிலில் பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகத்தின் போது கடுமையாக நோன்பு இருந்து பக்தர்கள் வந்து காவடி எடுத்து வந்தும் பால்குடம் எடுத்து வந்து அபிஷேகம் செய்து இறைவனுக்கு படைத்து செல்வாங்க. இந்த கோவில மற்றொரு சிறப்பு என்னன்னா தங்கத்தேர் ஊர்வலம் தாங்க. சந்தன காப்பு அபிஷேகங்கள் செய்து வருவாங்க. பக்தியுடன் முருகப்பெருமானை அபிஷேகம் செய்து வணங்குவதன் மூலம் தங்களுடைய மனக்கவலைகளிலிருந்து விடுபட முடியும்னு பக்தருடைய நம்பிக்கையாக இருக்குது. மேலும் இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம் இருப்பதால் திருமணமாகாத பெண்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகிடும்னு, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியினுடைய கிருபையால் குழந்தை பேரு கிடைப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் சிறப்பு பூஜைகளும் நடைபெறுங்க. ஆடி மாதத்தில் நீங்கள் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடும் போது சிறப்பான பலன்கள் ஏற்படும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நாலு கிணற்றுக்கு சூரசம்ஹாரத்திற்கு கூட ஒரு தொடர்பு இருப்பதாக சொல்வாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் முடிந்த பிறகுதாங்க முருகன் தனது கோபத்தை தணிப்பதற்காக தனது வேலாலே வந்து ஒரு வேகமாக தரையை குத்திருக்காரு. அதிலிருந்து பீறிட்டு வந்த நீர் தான் நாலு கிணற்றுல இருப்பதாகவும் சொல்வாங்க. இங்கு சூரபத்மனுடைய போரின் போது திருச்செந்தூர் முகாமிட்டு தங்கியிருந்த வீரர்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக தான் முருகன் வந்து தனது வேளால இந்த கிணற்றை உருவாக்கியதாகவும் சொல்வாங்க.
கடற்பரப்பை விட பார்த்தீங்கன்னா இந்த நாழி கிணற்று ஊறக்கூடிய நீர் கடலை இருந்து மண்ணிலால் வடிக்கப்பட்டு உவர்ப்பு நீங்கி இனிப்பு சுவையுடன் உருவெடுக்குதுங்க. இதுவும் இந்த ஒரு கோவிலுடைய தனிச்சிறப்பாக அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய அறுபடை வீடுகளை இரண்டாம் படை வீடு தாங்க இந்த திருச்செந்தூர் கோவில். கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரே கோவிலும் இதுதாங்க. மற்ற ஊர்களில் அமைந்துள்ள கடல் இது கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா முருகனுக்காக சிவபெருமானே உருவாக்கியதுன்னு திருப்புகழ்ல அருணகிரிநாதரும் குறிப்பிட்டிருக்காரு. பாலன் தேவராய சுவாமிகள்னு திருச்செந்தூர் தல புராணத்தை தமிழ எழுதிய வெற்றிமாலை கவிராயர்னு முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா நேரில் வந்து அருள் புரிந்த தலமாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பலரது பிரச்சனைக்கு பரிகாரமாக ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய ஒரே கோவில் தாங்க இந்த திருச்செந்தூர். ஆனால் சில பேருக்கு திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி சென்று வழிபட வேண்டும், திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி என்ன செய்யணும்னு, எப்படி வழிபட்டா முருகனுடைய முழு அருளும் கிடைத்து தலையெழுத்து மாறி நிறையன்னு சொல்லலாம்னா பலருக்கு தெரியாதுதாங்க. எப்படி சென்று திருச்செந்தூர் வழிபட்டா உங்களுடைய எழுத்து தலையெழுத்து மாறுன்னு தெரிஞ்சுக்கோங்க. திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசிக்க வேண்டியது முக்கியம். நாம் மனதார முருகனை வேண்டி வழிபடணுங்க. திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி உங்களுடைய உடலையும் மனதையும் நீங்கள் தயார்படுத்தி வச்சுக்கணும். இதற்காக நீங்கள் உங்களுடைய வீட்டில் முதல்ல முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்னாடி நீங்கள் விளக்கேற்றி வைத்து முருகனிடம் நீங்கள் மனம் விட்டு பேசணும். அதாவது உங்களுடைய என்ன தேவையோ குறையோ முருகனிடம் சொல்லி புலம்பாமல் முருகனிடம் மனதார வாய் விட்டு பேசுங்க. நீங்கள் அழைத்தால்தான் நான் உன் கோவிலுக்கு வருவேன், நீயே கதி, உன்னை தவிர வேற யாரும் இல்லைன்னு நீங்கள் மனதார திருச்செந்தூர் முருகனை தினந்தோறும் விளக்கேற்றி வைத்து உங்கள் வீட்டில் திருப்புகழ் படித்து வழிபடுங்க. நீங்கள் தினமுமே திருப்புகழ் படிக்க படிக்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை விலகி முருகனுடைய அருளால் வீட்டில் மகிழ்ச்சி நிறைவதை நீங்கள் உணரலாங்க. கனவுலோ இல்லைன்னா ஏதாவது ஒரு வழியில் முருகப்பெருமானே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து சில அறிகுறிகளை காட்டுவார். அதன் மூலம் நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி தருவார். திருச்செந்தூர் சென்றமே நீங்கள் முதல்ல நாழி கிணற்றுல தான் குளிக்கணும். பிறகு தாங்க கடலை நீங்கள் நீராடணும். பிறகு கடை வீதியில் அமைந்திருக்கக்கூடிய துண்டிகை விநாயகர் கோவிலுக்கு சென்று சிதறுகாய் விட்டு வழிபடணுங்க. திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா 20க்கும் மேற்பட்ட சித்தர்களுடைய ஜீவ சமாதியும் இருக்குது. அங்கு சென்று வழிபட்டுவாங்க. பிறகுதாங்க நீங்கள் முருகன் கோவிலுக்கு வந்து மூலவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியருமே சண்முகரையும் வழிபடணும். பிறகு நீங்கள் முருகன் சன்னதிக்கு பின்புறமாக அமைந்திருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்களையும் வழிபடலாம். அங்கு வழிபட்ட பிறகு வெளி பிரகாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், பைரவர், பெருமாள் ஆகியோரை வழிபடுங்க. கோவிலை வலம் வந்து நீங்கள் வணங்கிய பிறகு அர்ச்சகரிடம் பன்னீர் இலையில கொடுக்கக்கூடிய விபூதியை கேட்டு பெற்றுக்கோங்க. இந்த பன்னீர் இலையில இருக்கக்கூடிய மொத்த 12 நரமும் பார்த்தீங்கன்னா முருகனுடைய 12 கைகளால் கொடுக்கப்படுவதாக சொல்லப்படுது.
முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரமூர்த்தி கோலத்தில் தான் காட்சி தருவார். இவரை நீங்கள் வழிபட்டு வருவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகள் நீங்கிடுங்க. அதே போல் மூலவர் சுப்பிரமணியருக்கு சமூக அர்ச்சனை செய்து வழிபடுவதோ சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரும். நீங்கள் திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றீங்கன்னா குறைந்தபட்சமாவது 8 முதல் 12 மணி நேரம் அங்கேயே இருக்குமாறு பார்த்துக்கோங்க. இந்த முறைகளை நீங்கள் பின்பற்றி திருச்செந்தூருக்கு சென்று வழிபட்டீங்கன்னா நிச்சயம் பார்த்தீங்கன்னா முருகன் அருளால் உங்களுடைய கர்ம வினைகள் கரைந்து தலையெழுத்து மாறிடுங்க. பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் திருச்செந்தூர் முருகா போற்றின்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.